திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பேரூராட்சியில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் பேரூராட்சிக்கு நிரந்தர செயல் அலுவலரை நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி அதிமுக கவுன்சிலர்கள் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். அவிநாசி பேரூராட்சியில் மாதாந்திர சாதாரண மன்ற கூட்டம் பேரூராட்சி அலுவலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கியவுடன் அதிமுக கவுன்சிலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியபடி கோஷமிட்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் பேரூராட்சிக்கு நிரந்தர செயல் அலுவலரை நியமிக்க வேண்டும் என்றும், பேரூராட்சி மூலம் வழங்கப்படும் குடிநீர் தரமற்றதாக இருப்பதால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். அவிநாசி பேரூராட்சியில் மதுபான கடைகள் அமைக்க அனுமதி தரக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி அதிமுக மன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். மேலும் அதிமுக கவுன்சிலர்களுக்கு தெரியாமல் வளர்ச்சித் திட்டப் பணிகளை திமுக மாவட்ட செயலாளர் துவக்கி வைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினர்.